நான் Ramkumar, President of Rotary Club of Coimbatore. இந்த கிளப்பு வந்து 1944ஆம் வருஷத்துலேருந்து ஜிடி நாயுடு, லக்ஷ்மணசாமி முதலியார் இவங்க மாதிரி பெரியவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கிளப்பு. 81 வருஷம் ஆகுது. இன்றைக்கு நாங்கள் வந்து காலில் ஊனமுற்றவர்களுக்கு ஜெய்ப்பூர் லெக்கு ஒரு 100 பேருக்கு கொடுக்கலான்னு சொல்லி அதுக்கான முயற்சியில் துவங்கியிருக்கோம். இதுக்கு நாங்கள் வந்து பத்திரிகைகள்கிட்டெல்லாம் வந்து நாங்கள் கேட்டுக்கிட்டோம், இந்த மாதிரி இந்த செய்தியை வந்து போடணும்னு. எல்லா பத்திரிகையும் இது அந்த செய்தியை வந்து அவங்க பேப்பரில் வந்ததால் 100 150 பேர் கிட்டத்தட்ட வந்திருக்காங்க. இப்போ நான் மெஷர்மெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். May first week or second வீக்கில் அவங்க எல்லாருக்கும் கால்கள் பொருத்துவோம். இன்றைக்கி வந்து நாங்கள் முதல்ல நாங்கள் பிளான் பண்ணது 100 பேருக்கு, இப்போ 110 120 பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் பண்ணிவிடுவோம், எப்படியும் பண்ணிவிடுவோம், இருக்க அளவுக்கு பண்ணிவிடுவோம். இந்த லெக் விஷயமாகவே நாங்கள் நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். போன மாதம் வந்து கேன்சருக்காக ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பித்தோம். குழந்தைகளுக்கு, கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்கோம். வருஷத்துக்கு 1 கோடி ரூபா அளவுக்கு அந்த குழந்தைகளுக்கு வந்து சர்ஜரிக்கு, அவங்க குடும்பத்தாருக்கு வந்து நிதி, அதாவது கஷ்டப்படுற பேரண்ட்ஸுக்கு வந்து அவங்களுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு, குழந்தைகளுக்கு வந்து ரீஹாபிலிட்டேஷனுக்கு ஃபண்டு, இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணியிருக்கோம். அது தவிர இப்போ ரெண்டு பள்ளிக்கூடம் கட்டிக்கிட்டு இருக்கோம். 30 டாய்லெட்டுக்கு மேலே ட்ரைபல் வில்லேஜில் சின்னம்பதின்னு ஒரு ட்ரைபல் வில்லேஜில் 30 டாய்லெட்டுக்கு மேலே கட்டி கொடுத்துருக்கோம். இப்போ ஒரு ரேஷன் கடையில் கூட ஆனைக்கட்டியில் ஒரு ரேஷன் கடை கூட இப்போ துவங்கி வைக்கிறோம் அவங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய சேவைகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.